ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா சிக்ஸ்த்து தமிழ் புக்கில் செவன்த்து இயல் one liner தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஷின், தாராபாரதியின் இயற்பெயர் என்ன? தாராபாரதியின் இயற்பெயர் வந்து ராதாகிருஷ்ணன். அவருடைய சிறப்பு பெயர் வந்து கவிஞாயிறுன்னு சொல்லி அழைப்பாங்க. சரிங்களா? அடுத்தது ரெண்டாவது கொஷின், சொல்லும் பொருளும். மெயினாக உண்மை, அதுக்கு இன்னொரு பொருள் உடல். தேசம்னா நாடு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தாராபாரதியின் நூல்கள் யாவை? புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள். சரிங்களா? அடுத்தது ரவுலட் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது பிப்ரவரி மாதம். அஞ்சாவது கொஷின், மதுரையில் உள்ள காந்தி அருங்காட்சியகம் தொடங்கப்பட்ட ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. ஆறாவது கொஷின், திரு காந்தி அவர்களே, நான் இன்று மாலை ஒரு பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்துள்ளேன், அதற்கு தாங்கள் தலைமை தாங்க முடியுமா என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். அடுத்தது ஏழாவது கொஷின், இவர் எங்கள் தமிழ்நாட்டு கவிஞர் என்று கூறியவர் ராஜாஜி. காந்தியடிகள் மதுரைக்கு சென்ற ஆண்டு, மதுரைக்கு எப்போ வந்து காந்தி அவர்கள் சென்றாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் மாதம். சரிங்களா? அடுத்தது உலகம் போற்றும் எளிமை திருக்கோலம், எளிமையான திருக்கோலம் என்று அழைக்கப்பட்டவர் அப்படின்னா காந்தியடிகள் தான். சரிங்களா? எளிமையின் திருக்கோலம் யாரை சொல்கிறாங்க? காந்தியடிகள். காரைக்குடியில் வந்து கானாடு காத்தன் என்னும் ஊர் உள்ளது. சரிங்களா? இது வந்து மருவு பெயர்களில் வரலாம், படிச்சுக்கோங்க. அடுத்தது தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த காலத்தில் காந்தியடிகள் படித்த நூல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜியு போப் எழுதிய தமிழ் கையேடு, திருக்குறள். அடுத்தது பன்னெண்டாவது கொஷின், சென்னையில் இலக்கிய மாநாடு நடைபெற்ற ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன் முப்பத்தி ஏழு. உவேசா வந்து அதில் வரவேற்பு குழுவையாக இருக்கிறாரு. அடுத்தது பதிமூணாவது கொஷின், இந்த பெரியவரின் அடி நிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று ஆவல் உண்டாகிறது என்று கூறியவர் காந்தியடிகள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பதினாலாவது கொஷின், தமுக்கம் அரண்மனை கட்டப்பட்ட ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி சாரி ஆயிரத்தி அறுநூற்றி எழுவது. சரிங்களா? அடுத்தது பதினஞ்சாவது கொஷின், தமுக்கம் என்பதன் பொருள் கோடை காலத்தில் இளைப்பாறும் இடம். சரிங்களா? தமுக்கம்னா கோடை காலத்தில் இளைப்பாறும் இடம். அடுத்தது பதினாறாவது கொஷின், காளிதாசர் பாடல்கள் வந்து காவிரி கரைவரை கரைவரை எதிரொலிக்கிறதுனும், கம்பரின் கவிதை வந்து கங்கை ஆற்றின், அவருடைய கவிதைக்கு வந்து கங்கை ஆற்றின் அலை வந்து இசையமைக்கிறதுனும் தாராபாரதி வந்து பாரதம் அன்றைய நாற்றாங்கல் என்ற பாடத்தில் வந்து சொல்லியிருப்பார். சரிங்களா? அடுத்தது அல்ல அல்ல குறையாத அமுத சுரப்பியாக அன்னை பாரத நாடு திகழ்கிறது என்று கூறியவரும் தாராபாரதி. தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல், தேசம் வந்து உடுத்திய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள்.
கலைக்கூடமாக காட்சி தருவது சிற்பக்கூடம். நூலாடை பிரித்து எழுதுக, நூல் கூட்டல் ஆடை. இருபத்தி ஒன்றாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா எதிர்கூட்டல் ஒலிக்க சேர்த்து எழுதுக, எதிரொலிக்க. காந்தியடிகளின் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் மதுரை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பொறுத்துக. இலக்கிய மாநாடு. இலக்கிய மாநாடு வந்து சென்னையில் நடத்தியிருப்பாங்க. தமிழ்நாட்டு கவிஞர் பாரதியார். குற்றாலம் அருவி. தமிழ் கையேடு ஜி போப். வேலு நாச்சியார் காலம், அவருடைய பிறப்பு முதல் இறப்பு காலம் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு வரைக்கும். சரிங்களா? அடுத்தது இருபத்தி அஞ்சு, ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து மன்னரின் மகள் தான் வேலு நாச்சியார். வேலு நாச்சியார் அருங்காட்சியகம் கட்டப்பட்ட ஆண்டு. வேலு நாச்சியார் அருங்காட்சியகம் கட்டப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு சிவகங்கை மாவட்டத்தில். அஞ்சல் எப்போ வெளியிட்டிருப்பாங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டில் வெளியிட்டிருப்பாங்க. அருங்காட்சியகம் கட்டுறதுக்கு முன்னாடியே அஞ்சல் வந்து வெளியிட்டிருப்பாங்க டிசம்பர் முப்பத்தி ஒன்றில். அடுத்தது இருபத்தி ஏழாவது கொஷின், வேலு நாச்சியார் கணவர் பெயர் பார்த்திங்கன்னா முத்து வடுகநாதர் சிவகங்கை. அவர் வந்து சிவகங்கை மாவட்டத்தை வந்து சேர்ந்தாங்க. அதனால தான் வேலு நாச்சியாருக்கு சிவகங்கையில். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வேலு நாச்சியார் அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாண்டவராயர். தளபதி வந்து பெரிய மருது, சின்ன மருது. அடுத்தது இருபத்தி ஒன்பதாவது கொஷின், மைசூரிலிருந்து ஐயாயிரம் குதிரைப்படையை வேலு நாச்சியாருக்கு அனுப்பி வைத்தவர் யார்? ஹைதர் அலி. அடுத்தது முப்பதாவது கொஷின், வேலு நாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு. சிவகங்கையை மீட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது காளையர் கோயில். காளையர் கோயிலில் நடைபெற்ற போரில் தான் வேலு நாச்சியார் ஹஸ்பண்ட் முத்து வடுகநாதர் வந்து இறந்திருப்பார். சரிங்களா? விஜயதசமி அன்னைக்கு அந்த சிவகங்கை மாவட்டத்தை வந்து மீட்டிருப்பாங்க. சரிங்களா? அடுத்தது முப்பத்தி ஒன்று, ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர் வேலு நாச்சியார். ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வரும் ஒன்று. அடுத்ததாக முப்பத்தி ரெண்டாவது கொஷின் பார்த்தீங்கன்னா ஒன்று, இது எப்படின்னா ஒரு சொல் தனித்தும் அப்படி இல்லைன்னா ஒன்றுக்கு இரண்டு மேற்பட்ட சொற்கள் வந்து சேர்ந்து ஒரு பொருளை தருவது தான் சொல்லுன்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா ஈ, ஈன்றது ஒரு எழுத்தா, அது வந்து தனிச்சு பொருள் தருதா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடல், மூன்று எழுத்துக்கள் சேர்ந்து ஒரு பொருள் தருது. இதை தான் வந்து சொல்லுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது சொல் எத்தனை வகைப்படும் பார்த்தீங்கன்னா நான்கு வகைப்படும். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். அடுத்தது முப்பத்தி நாலாவது கொஷின். முப்பத்தி நாலாவது கொஷின், பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல். எடுத்துக்காட்டு கண், பாரதி, பள்ளி, காலை. முப்பத்தி அஞ்சாவது கொஷின், வினை என்பது செயல். வினை என்பது செயல்ன்ற பொருள். சரிங்களா?
செயலை குறிக்கும் சொல் தான் வினைச்சொல். எடுத்துக்காட்டு வா, போ, எழுது, இதெல்லாம் வந்து செயலை தானே குறிக்குது, அதனால் இது வந்து வினைச்சொல். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாவது கொஷின், பெயர்ச்சொல் வினைச்சொல் சார்ந்து வருபவை இடைச்சொல். இது வந்து தனித்து இயங்காது. உம், இந்த இடைச்சொல் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உம், மற்று, ஐ, இது நிறைய இருக்குது. தந்தையும் தாயும் மற்றொருவர். சரிங்களா? அடுத்தது முப்பத்தி ஏழாவது கொஷின், பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்தி சொல்வதுதான் உரிச்சொல். உரிச்சொல் பார்த்தீங்கன்னா சால, தவ, தட, குழ. சரிங்களா? மா மாநகரம், சால சால சிறந்தது அப்படின்னு சொல்லி வரும். சுதேசி நாவாய் சங்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அக்டோபர் பதினாறாம் ஆண்டு வந்து தொடங்கியிருப்பாங்க. இதில் வந்து நாற்பது லட்சம் பேர் ஷேரு, மொத்த அமௌண்ட் வந்து பத்து லட்சம் கிடச்சிருக்கும். அதை வச்சு தான் வந்து இந்த சங்கம் நிறுவி போட் விடுவாங்க. சரிங்களா? அடுத்தது வ உ சி சென்னைக்கு செல்லும் பொழுது யாரை சந்திப்பார்? பாரதியார். இது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குரூப் ஃபோரில் இந்த கொஷின்லாம் கேட்டிருப்பாங்க. பேராவாக கொடுத்து கொஷின் கேட்பாங்க தெரியுமா? அதில் வந்து இந்த பேரா வந்து வந்திருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாற்பதாவது கொஷின், வ உ சி அவர்கள் யாருடைய பாடல்கள் விரும்பி கேட்பார்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். வ உ சி அவர்களின் பன்முகத்தன்மைன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு லாயர், வழக்கறிஞர், பேச்சாளர், எழுத்தாளர், தொழிற்சங்க தலைவர். வ உ சி அவர்கள் புலமை பெற்ற மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ், ஆங்கிலம். அடுத்தது இது வந்து ஒருமை பன்மையில் வரும், இதை நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது ஒருமை பன்மை போடும் போல் இந்த வீடியோ எடுத்து பாருங்கள். உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அஃது ஓர் என்னும் சொல் பயன்படுத்த வேண்டும். எது? உயிரெழுத்து சொல், உயிரெழுத்து ஆ இ அப்படின்னு தொடங்குற எழுத்துக்கு முன்னாடி அஃது ஓர் என்ற சொல் வந்து பயன்படுத்த வேண்டும். எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா ஓர் ஊர், ஓர் ஏரி, அஃது இங்கே உள்ளது. ஓகேங்களா? அடுத்தது நாற்பத்தி நாலாவது கொஸ்டின், உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அது ஒரு சொல்லை பயன்படுத்த வேண்டும். உயிர்மெய் எழுத்துனா கா ங ச அந்த எழுத்துக்கு முன்னாடி ஒரு அது அப்படின்ற சொல்லை பயன்படுத்தணும். சரிங்களா? ஒரு நகரம் ஒரு கடல், அது நன்றாக உள்ளது. அடுத்தது நாற்பத்தி அஞ்சாவது கொஸ்டின், பேட்டிசம் நாட்டுப்பற்று, ஆர்ட் கேலரி கலைக்கூடம், லிட்ரேச்சர்னா இலக்கியம், நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி மெய்யுணர்வு. இதோட வந்து கொஷின் முடிஞ்சுது. இது வந்து புக் பேக் இந்த நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு இது வந்து நீங்களே ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.